வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan T V. இயக்குனர் shankar தமிழ் சினிமாவில் முன்னணி இயக்குனராக இருப்பவர். கடந்த முப்பது ஆண்டுகளில் அவர் இயக்கிய படங்களோட எண்ணிக்கை வெறும் பதினஞ்சு தான். ஜென்டில்மேன் படத்தில் இயக்குனராக அறிமுகமான shankar தன்னோட முதல் படத்தில் நடிகர் அர்ஜுனை நாயகனாக வைத்து இயக்குனார். தொடர்ந்து அர்ஜுன் நடித்த முதல்வன் படமும் மாஸ் ஹிட்டாக மாறியது. தொடர்ந்து Kadhalan, Boys, Indian, Jeans, Sivaji, Enthiran, Enthiran two point O, Nanban, Anniyan, I, Nayak, game changer அப்படின்னு பதினஞ்சு படங்களை இயக்கிய சங்கருக்கு பதிமூணு படங்கள் வந்து மாபெரும் வெற்றி படங்களாக அமைஞ்சது. ஆனால் கடந்த ஆண்டில் வெளியான இந்தியன் டூ படம் மிக மோசமான தோல்வியை சந்தித்தது. அதே போல் தெலுங்கு பட தயாரிப்பாளர் தில்ராஜு தயாரிப்பில் நானூற்றி ஐம்பது கோடி பட்ஜெட்டில் உருவான படம் தான் கேம் சேஞ்சர். நேரடி தெலுங்கு படமான இதில் தெலுங்கு மெகாஸ்டார் சிரஞ்சீவி மகன் ராம் சரண் டபுள் ஆக்ஷனில் நடிச்சிருந்தார். வில்லனாக நடிப்பு அரக்கன் எஸ் ஏ சூர்யா நடிச்சிருந்தார். அஞ்சலி, கியாரா அத்வானி, சமுத்திரகனி உள்ளிட்டோர்லாம் இந்த படத்தில் நடிச்சிருந்தாங்க. தமன் இசையமைத்திருந்தார். இந்தியன் டூ தோல்விக்கு பிறகு வெளியாகும் shankar படம் அப்படிங்கிற எதிர்பார்ப்புடன் கேம் சேஞ்சர் படத்தை பார்த்த ரசிகர்களுக்கு பலத்த ஏமாற்றமே மிஞ்சியது. எதிர்பார்த்த அளவுக்கு இந்த படம் ரசிகர்களின் மத்தியில் வரவேற்பை பெறலை. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் தயாரிப்பாளர் தில்ராஜுக்கு கிட்டத்தட்ட இரநூறு கோடிக்கு மேலே நஷ்டம் ஏற்பட்டதாக சொல்லப்படுது. இந்த நிலையில இயக்குனர் shankar இயக்கும் அடுத்த படம் குறித்த எதிர்பார்ப்பு ரசிகர்கள்கிட்ட அதிகரித்து வருது. அமெரிக்காவில் இருந்து kamalhasan திரும்பிய நிலையில Indian 3 படப்பிடிப்பை விரைவில் shankar துவங்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் படத்தை எடுத்த வரைக்கும் போட்டு காட்டினால் மட்டும்தான் படப்பிடிப்புக்கான தொகையை தருவதாக lyca நிறுவனம் கெடுபிடி காட்டி வருது. இதற்கிடையே Indian 3 படத்துக்கு பிறகு இயக்குனர் shankar இயக்க திட்டமிட்டுள்ள அடுத்த படம் குறித்த தகவல் வெளியாகி இருக்குது. இந்த படத்துல கதாநாயகனாக நடிப்பவர் சியான் விக்ரமின் மகன் dhuruv vikram அப்படின்னு சொல்லப்படுது. அன்னியன், ஐ படங்கள் தனக்கு பெரிய வரவேற்பை பெற்று தந்த நிலையில அது போன்ற ஒரு கதையில் dhuruv vikram நடிக்க வேண்டும் அப்படின்னு நடிகர் chiyaan vikram நினைச்சிருக்காரு. இயக்குனர் சங்கரிடம் தனது மகன் நடிப்பில் ஒரு படம் இயக்குங்கள் என்று சியான் விக்ரமே சங்கரிடம் கேட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த கூட்டணி எப்படி இருக்கும்? படம் வெளியானால் மிகப்பெரிய வசூலை குவிக்குமா? shankar மீண்டும் கரை தேர்வாரா அப்படின்னு சொல்லி நீங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.